அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுபதி. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஸ்தலங்களை பற்றி பேசுகிறேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் இந்த நட்சத்திரங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ராசி பலன்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், கிரக சஞ்சாரங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த கிரக நட்சத்திரங்கள், ராசிகள், சஞ்சாரங்கள் எல்லாம் பேசும்போது கூட சில கோயில்களை பற்றி பேசும்போது அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த ஸ்தலங்கள்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து எவ்வளவோ லட்சக்கணக்கான கோயில்கள் உண்டு. ஒரு ஒரு கோயில்களுக்குமே ஒரு ஒரு தாத்பரியமும் ஒரு ஒரு பாரம்பரியமும் உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எல்லா சகல விதமான சனி தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஸ்தலமும் வந்து பார்த்திங்கன்னா குச்சனூர் சனீஸ்வர பகவான் வந்து மிக முக்கியமான ஒரு ஸ்தலம். இந்த குச்சனூர் சனீஸ்வரனை வந்து பார்க்கும் பொழுது பல பேர் பல வீடியோக்களில் பல விதமாக பேசினாலும் கூட திருநள்ளாறு சனீஸ்வரர் பகவானை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரனை பற்றி சில பேருக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் மிக முக்கியமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டு கோவில்கள் திருநள்ளாறும் சாரி திருக்கொள்ளிக்காடு, ரெண்டாவது வந்து குச்சனூர் சனீஸ்வரர். இப்போ திருநள்ளாறு வந்து எல்லாருக்கும் தெரிந்தவிருந்தாலும் கூட திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் என்ன, சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய முக்தி நிலைன்னு சொல்லக்கூடிய தன்னுடைய தோஷ நிலை, தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வரனை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். திருநள்ளாறுக்குன்னு ஒரு வரலாறு உண்டு. திருநள்ளாறு எப்படி வந்தது, நலதனுடைய தோஷம் எப்படி நிவர்த்தியானது எல்லாம் பல பேருக்கு பல கதைகள் தெரிந்தாலும் கூட தெரியாத கதைகள் நிறையாக உண்டு. ஸோ அதில் மிக முக்கியமான ஒரு ஸ்தலத்தை பற்றி பேசக்கூடிய அமைப்பு தான் இன்றைக்கி சனீஸ்வரனுடைய அருளால் இன்றைக்கி சனி பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய குச்சனூரை பற்றி பேசுகிறேன். அதாவது குச்சனூரை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்களோட சின்னதாக உங்களுக்கு புரியுற மாதிரி இதில் சொல்கிறேன். அதாவது தன்னுடைய வளர்ப்பு தந்தை வந்து பார்த்திங்கன்னா குளிங்க நாட்டு மன்னன் வந்து பார்த்திங்கன்னா தினசரி தினகரனை வந்து சனி பிடிப்பதற்காக சனி பிடிக்கப் போவதை வந்து அவர் அறிகிறார். அவரை வந்து சனியினுடைய பிடியிலிருந்து காப்பாற்றுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரவதனம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரவதனங்கிற ஒரு அந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா தவம் புரிய அவர் என்ன பண்ணுறார், சனியை நோக்கி தவம் பண்ணுறாரு. சனியினுடைய கருணையால் என்ன பண்ணுறாரு, 7.5 ஆண்டுகளுக்கு பதிலாக 7.5 நாளையாவது நான் பிடிச்சாகணும், இல்லைன்னா சக்தியினுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி சனி பகவான் வந்து வரமளிக்கிறார். அப்போ வளர்ப்பு மகனால் சொந்த மகன் வந்து வெட்டப்பட்டிருக்கக்கூடிய மாய காட்சியை வந்து உருவாக்கி மன்னனை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா 7.5 நாழிகை வந்து தவிக்க விட்டு பின்பு அது மாய காட்சி தான் அப்படிங்கிறத வந்து அவர் தெரியப்படுத்துகிறார். சந்திரவதனன் தான் செய்த தவம் இருக்கு இல்லையா, அந்த இடம் இருக்கு இல்லையா, இடம் சென்ற போது அவன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பூமியை பிளந்து கல் தூணாக வருது. நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அங்கு குச்சி புற்கள் கோயில் கட்ட குச்சன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தேடுறதுக்கு அந்த குச்சிகள்லாம் தேடி இருக்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கடைசியில் நாலு அது குச்சனூர் அப்படிங்கிற பேராக வருது. மூலவருக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் காப்பு, சூரியன் நாராயண புத்திரன் என்பதால் அப்படிங்கிறதுனால நாமம் ஈஸ்வரன் பெற்றதால் வந்து பார்த்திங்கன்னா விபூதியுடன் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மும்மூர்த்திகளுடைய அம்சமாகறதுனால 6 கண்களுடைய காட்சி அளிக்கிறார். உற்சவர் வந்து 2 கைகளுடன் சூலம், வில், அம்பு, கிளி இதெல்லாம் தாங்கி மூலவர் அருகில் காட்சியளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூலவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வம், துளசி சாற்றி வழிபடக்கூடிய ஒரு அமைப்பு. சனிதோஷம் உள்ளவர்கள், ரொம்ப சனிதோஷம் இருக்குது, சனிதோஷம் நல்லா இல்லை, சனி வந்து ரொம்ப வக்கரமாக போய்கிட்டு இருக்கு, ரொம்ப நீச்சமாக இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரர் போய் பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா பொங்கு சனி, அதாவது பொன்பொருளை வாரி வழங்கக்கூடிய எந்த ஒரு சனி ஸ்தலத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு பக்கத்தில் லக்ஷ்மி இருக்காது. ஆனால் லக்ஷ்மியும் சனியும் சேர்ந்து, சனிக்கு பக்கத்தில் லக்ஷ்மி சேர்ந்து இருக்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, சனி தோஷத்தில் வந்து மெயினாக நீங்கள் சனி திசை வந்தாலோ சனி தோஷம் வந்தாலும் அங்கே மெயினாக நடக்கிறது என்ன நடக்கும் அப்படின்னா பொருளாதார முடக்கம் நடக்கும். அப்போ அந்த பொருளாதார முடக்கத்தை எல்லாம் நீக்கி பொன்பொருளை கொடுப்பார். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி தோஷம் உள்ளவர்கள் கொடிமரத்துக்கு கீழே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொறி படைத்து அருகில் உள்ள பீடத்தில் வந்து உப்பு போட்டு காக சிலை வைத்து எள் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது சனி தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுதுங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப கொடுமையான சனி தசை இருக்குது, சனி தசை நடக்குது அப்படின்னா நீங்கள் குச்சனூர் சனீஸ்வரனுக்கு அந்த பகவானுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கொடிமரத்துக்கு கீழே வந்து பொறி போடுங்க. அப்புறம் அது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காக சிலை முடிஞ்சால் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் பண்ணிட்டு தீபம் ஏற்றி வந்தீங்க. மிக முக்கியமாக 19 தீபம் ஏற்றி வழிபடுவது. ஏன்னா 19 திசைங்கிறதுனால 19 வருஷம் சனி திசைங்கிறதுனால 19 தீபம் ஏற்றுறோம், எள்ளு எண்ணெய் தீபம். அதேமாதிரி கேரளாவிலிருந்து இங்குள்ள சனீஸ்வரரை கொண்டு செல்ல நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ லாட சன்னியாசி, அதாவது அவர் பேர் வந்து லாட சன்னியாசினி பேர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கொண்டு போக முடியாமல் அந்த சனீஸ்வரன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கேயே இருந்ததுனால அது வந்து அங்கேயே சனீஸ்வரன் வந்து ஐக்கியமாகறாரு. அவருக்கு வந்து சுவாமி சந்நிதி பக்கத்துலேயே வந்து அந்த பீடம் இருக்குது. இந்த பீடத்தை வந்து ஆடி மாதம் 3ஆம் திங்கட்கிழமை மட்டுமே வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கோயில் முன் வந்து பார்த்திங்கன்னா சுரபி நதி ஓடுகின்றது. இது எங்கே இருக்குது இந்த கோவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரியாதுங்கிறதுனால தேனியிலிருந்து 28 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா சின்னமனூர்லேருந்து இந்த பஸ் வசதி இருக்குது. அப்போது இந்த குச்சனூர் சனீஸ்வரன் பகவானை வழிபடும் பொழுது கண்டிப்பாக சனிதோஷ நிவர்த்தி ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா குச்சனூர் சனீஸ்வரன் தான், திருநள்ளாறு கிடையாது. திருநள்ளாறை பற்றி ஏன் அப்போ திருநள்ளாறுக்கு வழிபட்டால் என்ன நடக்குங்கிறத நான் அடுத்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். திருநள்ளாறுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உண்டு. அது ஒரு தனி புத்தகமாகவே உண்டு சனீஸ்வரனுடைய அருள். அப்போ திருநள்ளாறு என்னென்ன விஷயங்கள் உண்டு, என்னென்ன ரகசியங்கள் உண்டு, தர்பாரண்யேஸ்வரராக காட்சியளிக்கக்கூடிய அந்த சிவனும் அந்த சனீஸ்வரனும் எந்த அமைப்பில் இருக்கிறாங்க, இதுக்கு என்னென்ன தாத்பரியங்கள் உண்டுங்கிறத நம்ம பின்னாடி பேசுவோம். ஸோ இந்த பதிவில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தீராத சனிதோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா போய் குளத்துல போய் குளிக்கிறது, குளத்துல போய் தனியாக அந்த முக்கிவிட்டு போய் துண்டா குண்டா அங்கேயே போடுறது, அதுக்கப்புறம் போய் இல்லாத எள்ளெல்லாம் எரித்து நீங்கள் இருக்கிற சனியை வாங்கிக்கிறது, இந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய உங்களுக்கு கருமையான கர்மாவாக திருப்பி திருப்பி வேலை செய்யும். உங்கள் சனி தோஷத்தை வளர்த்து விடுமே, சனியினுடைய கோபத்துக்கு ஆளாகுமே தவிர உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தெரியாது. வேணா நீங்கள் நிறைய பேர் கேட்டு பாருங்கள், திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு போய் எத்தனை பேருக்கு வந்து சனி தோஷம் நிவர்த்தியாக இருக்குது, நான் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு போய்ட்டு தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டு சொல்லுங்க பார்ப்போம். கண்டிப்பாக 100ல் 70% பேருக்கு திருப்பி திருப்பி பிரச்சனை அதிகமாக இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, செய்யறதெல்லாம் தப்பு தப்பாக செய்யறது, எங்கே போகணும்னு தெரியாமல் போகிறது, எல்லாரும் ஓடுறாங்கன்னா நம்மளும் அங்கே ஓடுறது, சனி தோஷம்னா திருநள்ளாறுன்ட்டு ஓடுறது, அப்படி கிடையாது. உங்கள் சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் எந்த எதை பிரதிபலிக்கிறாரோ அதே மாதிரி சனி தோஷம் எங்கே நிவர்த்தி ஆகுதோ அங்கே போகும்போது தான் அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். தோஷம்னா ஒன்றும் கிடையாது, அந்த குற்றங்களுடைய சாபத்தினுடைய உக்ரம் குறையக்கூடிய ஸ்தலம். அப்போ ஸ்தலத்தை பிடிக்கும் பொழுது தான் இந்த சனியினுடைய அந்த பொதுவாக கிரகங்களுடைய தோஷம் குறையிற இடமே எங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த கோயில்களில் தான், வேறு பரிகாரங்கள்லாம் கிடையாது. அதனால் பரிகாரங்களை தேடி போகாதீங்க, ஹோமங்களை பண்ணுங்கள், கோவிலுக்கு வழி போங்க. இதெல்லாம் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அந்த உக்ரம் குறையும். உக்ரம் குறைய குறைய தான் உங்களுக்கு கர்ம நிவர்த்தி ஆகும். இப்போ சும்மா பரிகாரங்களே பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக பரிகாரங்களே பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதாக ரிசல்ட் எதுவுமே வரவே வராது. ஸோ அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ அன்பன்பர்கள், இந்த குச்சனூர் சனீஸ்வரன் கோவிலுக்கு செல்லும் பொழுது எப்படி இந்த மன்னனுக்கு வந்து தோஷம் நிவர்த்தி பெற அந்த சந்திரவதனன் தவம் இருந்து சனீஸ்வரனுடைய அருளை பெற்று 7.5 சனிக்கு பதிலாக 7.5 நிமிடம் வந்து தன் தற்காத்து கொண்டு மாயையிலிருந்து விடுபட்டு அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி சுயம்பு லிங்கமாக சுயம்புவாக சனீஸ்வர பகவான் வந்திருக்கிறாரோ, இந்த ஸ்தலத்தை தொடும் பொழுதுதான் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கும், தோஷங்கள் நீங்கும். அதே மாதிரி டைம் கிடைக்கும் போது இந்த குச்சனூர் சனீஸ்வரனை போயிட்டு திருக்கோழிக்காடு சனீஸ்வரன் பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் வசந்த காலம் கண்டிப்பாக உங்களை வீசும். சனி திசையிலேருந்து கண்டிப்பாக மெல்ல மெல்ல உக்கிரத்தை குறைச்சி நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். அடுத்த பதில் சுவாரஸ்யமான தகவலும் உங்களை சந்திக்கின்றேன். நற்பவி.